கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது மிக விரைவாக உலகம் இயேசுவின் வருகையை நோக்கியும் அந்திகிறிஸ்துவை அழைப்பதை நோக்கியும் செல்கிறது. அதற்கு மிக சிறந்த உதாரணம் ஐரோப்பிய யூனியனும் அமெரிக்காவும் ஒன்றை ஒன்று விட்டு வேகமாக விலக ஆரம்பித்து விட்டன. இப்போதைய வல்லரசாகிய அமெரிக்கா வீழ்கிறது. அடுத்த வல்லரசாக உலகத்தின் கடைசி வல்லரசாகிய அந்திகிறிஸ்துவை கொண்டு வரப்போகிற ஐரோப்பிய யூனியன் எழுந்து வருகிறது. எப்படி என்று இந்த பதிவில் பார்ப்போம். ஐரோப்பிய யூனியனையும் அமெரிக்காவையும் யாராலும் பிரிக்கவே முடியாது என்று பலர் நினைத்திருந்த காலங்கள் உண்டு. ட்ரம்ப் இரண்டாம் முறை ஆட்சிக்கு வரும் வரை அப்படித்தான் இருந்தது. ஆனால் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவுடனேயே அங்கே சூழ்நிலை மாற ஆரம்பித்தது. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததில் இருந்தே ஒவ்வொரு விஷயத்திலும் இருந்து அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்திடம் இருந்து விலக ஆரம்பித்தது. அதுவரை தங்கள் எதிர்காலத்தை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் அமெரிக்கா பார்த்து கொள்ளும் என்று அசதியாய் இருந்த ஐரோப்பிய நாடுகள் விழித்து கொள்ள ஆரம்பித்தன. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நல் உறவுகள் முற்றிலும் முடிவுக்கு வந்துவிடும் நிலைமைக்கு காரணம் கிரீன்லாந்து என்கிற ஐரோப்பிய பகுதி ஆகும். இந்த கிரீன்லாந்து என்பது ஆர்டிக் பகுதியில் அமைந்திருந்தாலும் ஐரோப்பிய நாடான டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் கிரீன்லாந்து என்பது ஐரோப்பிய பகுதியாகவே கருதப்படுகிறது. இப்போது இந்த பகுதியை அமெரிக்காவுடன் இணைப்பதற்காக அமெரிக்க ஜனாதிபதி தீவிரமாக முயற்சி செய்தாலும் ஐரோப்பிய நாடுகள் கிரீன்லாந்தை அமெரிக்காவிற்கு விட்டுக் கொடுக்க முன்வராமல் கடுமையாக எதிர்க்கின்றன. எனவே எந்தெந்த ஐரோப்பிய நாடுகள் எதிர்க்கின்றனவோ அந்த நாடுகளுக்கு, அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு பத்து சதவிகிதம் வரியை அமெரிக்கா போடப்போவதாகவும் விரைவில் அதை இருபத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்க போவதாகவும் அமெரிக்கா மிரட்டியிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் இணைந்து செயல்படுகிற நேட்டோ கூட்டமைப்பில் இருந்தும் விலகிவிட அமெரிக்கா யோசிப்பதாகவும் கூறுகிறது. சூழ்நிலை எப்படி மாறுகிறது பாருங்கள். இப்போது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் முதல் முறையாக அமெரிக்காவை கடுமையாக எதிர்க்க ஆரம்பித்து விட்டன. ட்ரம்ப் எங்கள் மீது அதிக வரியை போட்டால் ஐரோப்பிய ஒன்றியமும் திருப்பி அதிகமான வரியை அமெரிக்கா மீது போடும் என்று ஐரோப்பிய தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவிற்கும் நேரடி யுத்தம் எல்லாம் வராது. அமெரிக்கா கிரீன்லாந்தை எடுத்தாலும் யுத்தம் வராது. ஆனால் அமெரிக்காவையே எதிர்ப்பதற்காக இப்போது ஐரோப்பிய நாடுகள் தங்கள் இராணுவ வீரர்களை கிரீன்லாந்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதற்காக யுத்தம் வராது. ஆனால் இப்படி தன்னை ஐரோப்பிய நாடுகள் எதிர்க்கும் என்று அமெரிக்காவே எதிர்பார்க்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் ட்ரம்ப் அதிக ஆத்திரத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் ஒன்றை ஒன்று விட்டு விரைவாக விலகி கொண்டு இருக்கின்றன. இதனால் இனி தங்கள் பாதுகாப்பிற்கும் வர்த்தகத்திற்கும் அமெரிக்காவை நம்பியிருக்க முடியாது என்று ஐரோப்பிய ஒன்றியமானது தன்னுடைய தனிப்பட்ட இராணுவ பலத்தை மிக வேகமாக மேம்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அமெரிக்காவின் அதிக வரி விதிப்பினால் அமெரிக்காவுடன் உள்ள வர்த்தக தொடர்புகளை குறைத்துவிட்டு ஆசிய நாடுகளுடன் வர்த்தக உறவுகளை அதிகப்படுத்த ஐரோப்பிய ஒன்றியம் மிக தீவிரமாக முயற்சி செய்கிறது. இந்த சம்பவங்கள் மிக விரைவாக நடக்கின்றன. அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் விரைவாக மேலே தனித்து எழும்பி வருகிறது. அமெரிக்கா என்கிற வல்லரசு நாடு எல்லா விதத்திலும் பின்னோக்கி வீழ்ந்து கொண்டு இருக்கிறது. உலகத்தின் கடைசி சாம்ராஜ்யமாக, கடைசி சர்வாதிகார வல்லரசாக ஐரோப்பிய ஒன்றியம் பைபிள் வசனங்களின்படி வேகமாக எழும்பிக் கொண்டு இருக்கிறது. வேத வசனங்களின்படி ஐரோப்பிய யூனியனில் இருந்துதான் அந்திகிறிஸ்து வெளிப்படுவான். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பலம் வாய்ந்த பத்து நாடுகள் சேர்ந்துதான் அந்திகிறிஸ்துவை இத்தாலியின் தலைநகரமாகிய ரோம் நகரத்திலிருந்து கொண்டு வருவார்கள். இப்போது ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கூட்டாக சேர்ந்து ஆசிய நாடுகளில் தங்கள் வர்த்தகத்தை மேம்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். ஐரோப்பாவின் பல நாடுகளில் தங்கள் நாட்டில் பதினெட்டு வயதிலிருந்தே எல்லோருக்கும் கட்டாய இராணுவ பயிற்சி கொடுப்பதற்கு ஆலோசித்து அதை செயல்படுத்தவும் ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது ஒரு வல்லரசு என்றால் இராணுவ பலத்திலும் பொருளாதாரத்திலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும். அந்த இடத்தை நோக்கி இப்போது ஐரோப்பிய யூனியன் முன்னேறுகிறது. அமெரிக்காவின் டாலர் அமெரிக்காவின் டாலர் மதிப்பை விட ஐரோப்பிய ஒன்றியத்தின் யூரோ நாணயத்தின் மதிப்பு இப்போது இப்போது மட்டுமல்ல எப்போதுமே மிகவும் உயர்வானது ஆகும், மதிப்பு வாய்ந்தது. ஏற்கனவே ட்ரம்பின் வரி விதிப்பினால் மேலாதிக்கத்தினாலும் உலகத்தின் பல நாடுகள் அமெரிக்கா மீது கடும் கோபத்திலும் வெறுப்பிலும் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் இடத்தில் ஐரோப்பிய யூனியனை ஏற்றுக்கொள்வதற்கு உலக நாடுகள் தயாராகிவிட்டன. அது மாத்திரமல்ல, அதுவும் ஐரோப்பிய தலைவர்கள் இப்போது மிகவும் அன்போடும் அக்கறையோடும் பிற நாடுகளை அணுகுவதால் அந்த நாடுகள் அமெரிக்காவை விட்டு ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சாய ஆரம்பித்து விட்டன. புதிய உலக ஒழுங்கு ஆரம்பித்து விட்டதாக நம்பப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் என்பது பல ஐரோப்பிய நாடுகள் இணைந்த கூட்டமைப்பு ஆகும். அவர்களோடு வர்த்தகத்திலும் இராணுவத்திலும் எளிதாக ஐக்கியம் வைத்துக் கொள்ள நாடுகள் விரைவாக முன்வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கூட்டாக சேர்ந்து இந்தியாவிற்கு வந்து இந்தியாவுடன் ஃப்ரீயாக எந்த நிபந்தனையும் இன்றி வர்த்தகம் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் இப்போது கையெழுத்திட்டு இந்தியாவும் ஐரோப்பிய யூனியனும் ஒப்பந்தம் பண்ணிவிட்டார்கள். இந்தியா மட்டுமல்ல, பல நாடுகளில் இப்போது ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் ஒப்பந்தம் பண்ணிவிட்டார்கள். ஏற்கனவே இந்தியா ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளிடமிருந்து அதிக இராணுவ ஆயுதங்களையும் இறக்குமதி செய்கிறது. முக்கியமாக ரஃபேல் விமானங்கள் பிரான்சிடமிருந்துதான் இந்தியா வாங்கி கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த ஜனவரி இருபத்தி ஆறில் நம்முடைய குடியரசு தின விழாவின் இராணுவ அணிவகுப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இராணுவமும் வரலாற்றிலேயே முதல் முறையாக அணிவகுத்து வரப்போகிறது. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக இந்தியாவின் குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ள போகிறார்கள். விஷயம் எந்த அளவிற்கு போய்விட்டது பாருங்கள். இந்தியா எங்கே போய் நிற்கிறது பாருங்கள். இந்தியாவின் குடியரசு தின விழாவில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இராணுவங்கள் அணிவகுத்து வர போகின்றது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அந்த அளவிற்கு இந்தியா வர்த்தகத்திலும் இராணுவ கூட்டமைப்பிலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஐக்கியமாகிவிட்டது. இந்தியா மட்டுமல்ல, உலகத்தின் மற்ற பல நாடுகளும் அமெரிக்காவை விட்டு விலகி ஐரோப்பிய ஒன்றியத்தை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன, ஈர்க்கப்பட்டு விட்டன. இப்போது அமெரிக்கா மீது ஐரோப்பிய ஒன்றியம் நூற்றி எட்டு பில்லியன் டாலர் அளவிற்கு வரியை போடுவதற்கு ஆலோசித்து வருவதாகவும், ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற அமெரிக்க நிறுவனங்களுக்கு அதிக வரியை விதிப்பதற்கும் யோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்கா இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரியை போட்டிருக்கிறது. இப்போது ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவுக்கு எதிராக வரி விதிக்க போவதை பார்த்த இந்தியா தன் பங்குக்கு திருப்பி அமெரிக்கா மீது கூடுதலாக முப்பது சதவிகித வரியை இந்தியா போட போவதாக இந்தியா கூறிக்கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் தன் நாட்டை முன்னேற்றுவதற்காகவும் தொடர்ந்து வல்லரசு தன்மையில் வைப்பதற்காகவும் தான் இப்படி செய்கிறார். ஆனால் அவர் எடுக்கிற முடிவுகளை, அதாவது முன்பு போல் இப்போது உலக நாடுகள் அமெரிக்காவின் ஆதிக்கத்தை ஏற்க தயாராகவும் இல்லை, பயப்படவும் இல்லை. காரணம், அமெரிக்கா முன்பு போல் எல்லா துறையிலும் முதலிடத்தில் இல்லை. ஆனால் முதலிடத்தில் அமெரிக்கா இருப்பது போல் ஒரு மாய தோற்றத்தை தொடர்ந்து நம்ப வைப்பதற்காக ட்ரம்ப் உலக நாடுகள் மீது சில திடீர் நடவடிக்கைகளை எடுக்கிறார். ஆனால் அது அமெரிக்காவிற்கே பாதிப்பாக மாறிவிடுகிறது. அதற்காக அமெரிக்கா எல்லாவற்றையும் இழந்து ஆப்பிரிக்க நாடுகளைப் போல மாறிவிடும் என்று நினைத்து விடக்கூடாது. அப்படியெல்லாம் மிகவும் குறைந்து போய்விடாது. தன்னுடைய வல்லரசு ஸ்தானத்தை இழந்து விடுகிறது, அவ்வளவுதான். ஐரோப்பிய யூனியன் முதலிடத்திற்கு வருகிறது, அமெரிக்கா இரண்டாம் இடத்திற்கு பின்னுக்கு தள்ளப்படுகிறது, அவ்வளவுதான். இப்போது இருக்கிற ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் தனிப்பட்ட விதத்தில் யாரும் உலக அளவில் பெரிய செல்வாக்கு உள்ளவர்கள் கிடையாது. பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் மட்டும் கொஞ்சம் பரபரப்பாக அறியப்படுகிறார். இனி உலக அதுக்காக பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அந்திகிறிஸ்தான் நினைச்சிடாதீங்க. இனி உலகளாவிய பெரிய யுத்தம் ஒன்று விரைவில் வரும். இப்போது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் கொஞ்சம் தள்ளி போவதை போல, அதாவது அமெரிக்கா இப்போது ஈரானை தாக்கப் போவது இல்லை என்று ட்ரம்ப் சொல்வதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்படி ட்ரம்ப் ஏமாற்றுகிறார் என்றும் தாக்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு விட்டன என்றும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேலும் எல்லா விதத்திலும் ஆயத்தமாக இருக்கிறது. விரைவில் பெரிய யுத்தம் ஒன்று வரும். அது எப்படி எவ்வளவு நாள் என்பதை தேவனே அறிவார். ஆனால் நடக்கும். அதன் முடிவில் ஐரோப்பிய நாடுகள் தங்களில் இருந்து ஒரு தலைவனை முன்னிறுத்தி உலகத்திற்கு கொண்டு வருவார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பலம் வாய்ந்த நாடுகளில் இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி போன்ற பத்து நாடுகள் சேர்ந்து ஒரு பொது தலைவனை கொண்டு வருவார்கள். அவன்தான் அந்திகிறிஸ்து. அவன் யார் என்று இப்போது யாராலும் கணிக்க முடியாது. அவன் வெளிப்படும் போதுதான் யார் என்று உலகத்திற்கு தெரியும். முழு உலகத்திற்கும் சமாதானம் பண்ணுபவனாக அந்திகிறிஸ்து வெளிப்படுவான். இப்போது உலக நாடுகள் அமெரிக்காவை விட்டு விலகி ஐரோப்பிய ஒன்றியத்தின் பக்கம் திரும்புகின்றன என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளிப்பட போகிற அந்திகிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு உலக நாடுகள் ஆயத்தமாகிவிட்டன. ஆனால் அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே இயேசுவின் இரகசிய வருகை நடந்துவிடும். அப்படி என்றால் இயேசுவை சந்திக்க நாம் ஆயத்தமாகிவிட்டோமா? ஆமேன்.